ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மெய் உணர்வு என்பது என்ன?
அவர்கள் வீரர்கள், ஞானிகள். அவர்களை வணங்க வேண்டும். வணங்கினால் அன்றி ஒருவனுக்கு ஜென்மம் கடைத்தேற்ற முடியாது. பிறந்தவருக்கு மோட்சகதி தேட வேண்டும். பிறந்தாலும் மோட்சகதி தேட வேண்டும். சரியா, மூச்சு காற்று இயக்கங்கிறீங்க, உன்னால் அறிய முடியாது. நீயே செய்தால் செத்து போவ. மூச்சு காற்றை கட்டினா செத்தே போவ. பட்டி கட்டா செத்து போவ. புலால் உணவு ஆகாது, உயிர் கொலை ஆகாது, லோபித்தனம் ஆகாது, பழிவாங்கும் உணர்ச்சி ஆகாது. இதுதான் அது. இது போன்ற புலால் தூய உணவு, சைவ உணவு, செயல்பாடு தூய்மை, நல்ல சிந்தனை, கருணை, தயை, ஜீவத்தைவு. சரி, ஒரே நாளில் வருமா? நான் புலால் உண்டுகின்றேனே, எப்படியா நான் தப்பிப்பேன்? அது நல்லா சுவைத்து சாப்பிட்டு விட்டேனே, அதிலிருந்து என்னால் விடுபட முடியலே பாவின். கவலைப்படாதே. எப்போதெல்லாம் புலால் உண்ணுகின்றாயோ வள்ளுவனை அழைத்து இந்த கொடிய பாவி, இந்த பாவத்திலிருந்து விடுபட அருள் செய்யன்னு கேட்டுக்க. ஐயா, கொடுக்க கொடுக்குற மனசு இல்லாமல் போச்சு எனக்கு. புலால் உண்ணுவதை உன் திருவருளால் நீக்கிவிட்டேன். உயிர் கொலை செய்வதை கண்டு ரசிக்கிறேன். யாரேனும் ஒரு ஆடு கோழி வெட்டினால் பார்க்கிறேன், ரசிக்கிறேன். என்ன கொடுமை சார், நான் பாவம் செய்தேன், நானே செய்கிறேன், செய்வது கண்டு ரசிக்கிறேன். அதில் இரக்கம் காட்ட அருள் செய்யணும். ஆசான தயவு இருந்தால் ஐயோ பாவம், கொடுமை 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 கொடுமை, இந்த சிந்தை வரும். ஆசான் தயவு இருந்தால் புலால் உண்ண மாட்டான். ஆசான் தயவு இருந்தால் ஐயோ பாவம், ஐயோ பாவம், இது நம்ம ஆண்மாயை பாதிக்கும், கொடுமை கொடுமை, செய்யாதே செய்யாது, நீ செய்யாதே, செய்வது கண்டு ரசிக்காதே, அல்லது துணை இருக்காதே. எங்கேயாவது ஒரு ஊச்சாத்துறை நடக்கும் ஆடு கோழி வெட்டினா கிட்ட போகாதே, தடுக்காதே, நமக்கு வேலை இல்லை. அது ஏதோ ஆடு கோழி வெட்டுறது கிட்ட போகாதே, அவன் வினை அவன் செய்கிறான், தடுக்காதே அதை, அது உனக்கு வேலை இல்லை. உன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வந்திருக்கிறாயா, நீ பிறருக்கு புத்தி சொல்ல வந்திருக்கிறனா? நாம் ஜென்மத்தை கடைத்தேற்ற வந்திருக்கிறோம், எவனோ எப்படியோ போகிறான், அதை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, நாம் போகக்கூடாது. இது உடைய உணர்வுகள் எப்போது வரும்? தீர்வு துணை இல்லாமல் வராது, வள்ளுவன் ஆசை இல்லாமல் இந்த குணம் வராது. அது போன்ற உயர்ந்த எண்ணம் எதுவோ அது மெய்யுணர்வு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.